தூக்கத்துல உயிர் போகும், திடீர்னு வீடு எரியும், இல்லனா நடு ரோட்ல நடக்கும்போது அடையாளம் தெரியாத ஒருத்தர் வந்து சுட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. இது ஏதோ சினிமா கதை இல்லைங்க, நிஜமாவே பாகிஸ்தான்ல இப்போ இதுதான் ட்ரெண்ட். இந்தியாவுக்கு எதிரா சதித்திட்டம் போடுற பயங்கரவாதிகள் ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் யாரு செய்யறாங்கன்னு கேட்டா ஒரே ஒரு பதில் தான் கிடைக்குது. அது அடையாளம் தெரியாத நபர்கள், அன்னோன் மென். பாகிஸ்தான்ல எந்த மூலையில நீங்க பதுங்கி இருந்தாலும் இந்த அடையாளம் தெரியாத நபர் உங்க கதவை தட்டுவாரு, இல்லனா உங்க உயிரை எடுப்பாரு. என்ன நடக்குதுன்னே தெரியாம பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ இப்போ நிலைகுலைஞ்சு போயிருக்காங்க. இது ஒரு நிழல் யுத்தம். இந்த வீடியோல பாகிஸ்தான் மண்ல நடக்கிற அந்த மர்ம வேட்டைய பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். பாகிஸ்தான் மண்ல பதுங்கி இருக்கிற பயங்கரவாதிகள் மற்றும் இந்தியாவுக்கு எதிரா செயல்படுற தேச விரோத சக்திகள் அடுத்தடுத்து வேட்டையாடப்படுறது இப்போ சர்வதேச அளவுல ஒரு பெரிய விவாதத்தையே ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில வாரங்கள்ல மட்டும் இந்தியாவால தேடப்பட்டு வந்த முக்கியமான பயங்கரவாத கும்பலை சேர்ந்தவங்க மர்மமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பா லஷ்கர்-இ-தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற அமைப்புகளோட தூண்களா கருதப்படுற நபர்கள் குறிவைக்கப்படுறது அந்த அமைப்புகளுக்குள்ளேயே ஒரு பெரிய பயத்தை உருவாக்கியிருக்கு. நவம்பர் டிசம்பர் மாசங்கள்ல மட்டும் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாத ஆதரவாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இப்படி அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சில ஊடக தகவல்கள் தெரிவிக்குது.
இதெல்லாம் தற்செயலா நடக்கிற மரணங்களா, இல்ல இதுக்கு பின்னால ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கா? சமீபத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. லஷ்கர்-இ-தொய்பா அமைப்போட லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் ஊடகப் பிரிவோட முக்கிய புள்ளியான அபு ஹம்சா பஞ்சாபி கொல்லப்பட்டிருக்காரு. இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. ஜம்மு காஷ்மீரோட ரியாசி பகுதியில இந்திய ராணுவத்து மேல நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பின்னால இருந்தவர்னு சொல்லப்படுது. லாகூர் பக்கத்துல இவரை மர்ம நபர்கள் சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த செய்தி வெளியே வந்தா பயங்கரவாதிகள் மத்தியில பயம் பரவும்னு சொல்லி இவரோட இறுதி சடங்குகள் கூட ரகசியமா நடக்கிறதுக்கு ஐஎஸ்ஐ முயற்சி செஞ்சாங்க. ஆனா ரகசிய தகவல்கள் மூலமா இந்த மரணம் இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இவரை போல இன்னும் எத்தனை பேர் லிஸ்ட்ல இருக்காங்கன்னு தெரியாம அந்த அமைப்பே நடுங்கி போயிருக்கு. இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இது வெறும் துப்பாக்கிச் சூடு மட்டும் இல்ல, இதோட பாணியே இப்ப மாறி இருக்கு. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி வெளிநாட்டு மண்ணுல நடக்கிற மர்ம மரணங்களுக்கு பின்னால யாராவது ஒரு நாடு இருக்குமா, இல்ல இது பயங்கரவாத அமைப்புகளுக்குள்ள நடக்கிற அதிகார போட்டியா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்போட மூத்த தளபதி காரி சாஹிப் என்பவரோட மரணம் அந்த அமைப்பையே நிலைகுலைய வச்சிருக்கு. இவரு கடந்த ஐம்பது வருஷமா காஷ்மீருக்குள்ள பயங்கரவாதிகளை ஊடுருவ வைக்கிறதுல கில்லாடி. கோட்லி பகுதியில இவர் கொல்லப்பட்ட பிறகு இவரோட உடலை பாகிஸ்தான் ராணுவமே முன் வந்து ரகசியமா அடக்கம் செஞ்சிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு இவங்க பயந்து போயிருக்காங்கன்னு பாருங்க.
ஒரு பயங்கரவாதிய சுட்டுக் கொல்றது ஒரு வகைனா, அவங்களோட தகவல் தொடர்பு வலையமைப்பு சிதைக்கிறது அடுத்த வகை. அந்த வகையில தான் உமர் காஷ்மீரி அப்படிங்கிற சிம் கார்டு மற்றும் V P N நிபுணர் கொல்லப்பட்டிருக்காரு.
காஷ்மீர் பள்ளத்தாக்குல இருக்கிற ஸ்லீப்பர் செல்களுக்கும் பாகிஸ்தான்ல இருக்கிற அவங்களோட தலைவர்களுக்கும் இடையில தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுல இவரு தான் மாஸ்டர் மைண்ட். இவர் மர்மமான முறையில உயிரிழந்ததும் இவரோட குடும்பத்தினர் போட்ட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் பாகிஸ்தான் அரசு அவசர அவசரமா நீக்குனாங்க. ஒரு தொழில்நுட்ப வல்லுனரையே காலி பண்ணிட்டாங்கன்னா இனிமே அந்த அமைப்புகளுக்குள்ள எப்படி தகவல் பரிமாற்றம் நடக்கும்? இதுதான் அடையாளம் தெரியாத நபர்களோட கச்சிதமான ஸ்கெட்ச். இந்த மரணங்கள்ல இன்னொரு புது பாணியும் இப்ப வெளியே வந்திருக்கு. அதுதான் மர்மமான தீ விபத்துகள். லஷ்கர்-இ-தொய்பா அமைப்போட துணைத் தலைவர் ரிஸ்வான் ஹனீஃப், இவரோட வீடு ராவலாகோட் பகுதியில இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ராத்திரி இவரோட வீடு தீப்பத்தி எரியுது. இதுல அவரோட குடும்பமே உயிரிழந்ததா சொல்லப்படுது. முன்னாடியெல்லாம் துப்பாக்கி குண்டுவெடிப்புன்னு இருந்த வேட்டை இப்போ மர்மமான விபத்துகள், தூக்கத்திலேயே வர்ற மாரடைப்பு, தீ விபத்துன்னு வேற லெவலுக்கு மாறியிருக்கு. இது ஏதோ சாதாரண கொலைகள் கிடையாது. இது ஒரு மெசேஜ். நீங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களை எங்களால நெருங்க முடியும் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான எச்சரிக்கை தான் இது. இத பார்க்கும்போது பாகிஸ்தான் ராணுவத்தோட பாதுகாப்பு வலயமே ஓட்டை விழுந்த மாதிரி தெரியுது.
சரி, இந்த அடையாளம் தெரியாத நபர்கள் யாரு? இவங்கள பத்தி சர்வதேச ஊடகங்கள் கூட சில கட்டுரைகளை வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் இந்தியாவோட கைவேலைன்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இந்தியா இத முற்றிலுமே மறுத்திருக்கு. இந்தியா என்ன சொல்லுதுன்னா, பயங்கரவாதிகளுக்குள்ளேயே இருக்கிற பகையினால அவங்களுக்குள்ளேயே அடிச்சு கொண்டுக்கறாங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா முடிச்சிடுறாங்க. ஆனா பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இந்தியாவோட ஒரு புதிய பாதுகாப்பு உத்தி. அதாவது தேசத்துக்கு எதிரா செயல்படுறவங்கள அவங்க மண்ணிலேயே போய் முடிக்கிறது. இதுக்கு முன்னாடி இஸ்ரேலோட மொசாட் அமைப்பு இத பண்ணுவாங்க. இப்போ அதே பாணியை இந்தியா கையில் எடுத்திருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உலக நாடுகளுக்கு இருக்கு. இதோட பின்னணிய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருபத்தி ஆறு பதினொன்னு மும்பை தாக்குதல், பாராளுமன்ற தாக்குதல், புல்வாமா தாக்குதல்னு இந்தியா மேல எத்தனையோ காயங்களை ஏற்படுத்தியவங்க இந்த பயங்கரவாதிகள். இவங்கள சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு வர இந்தியா எவ்வளவோ போராடுச்சு. ஆனா பாகிஸ்தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து சொகுசு பங்களாவுல வாழ வச்சாங்க. ஆனா இப்போ நிலைமை தலைகீழ். அந்த பங்களாக்களுக்குள்ளேயே மரணம் தேடி வருது. இது ஒரு புதிய இந்தியா அப்படின்னு சொல்லப்படுற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட யதார்த்தம். பயங்கரவாதிங்க எங்க இருந்தாலும் வேட்டையாடப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத பிம்பம் இப்போ உருவாகியிருக்கு. இது பாகிஸ்தான் உளவுத்துறைக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறியிருக்கு.
பாகிஸ்தான் ஏன் இப்போ நிலைகுலைஞ்சு போயிருக்காங்கன்னா, அவங்களோட சொந்த மண்ணிலேயே அவங்களால யாரையும் பாதுகாக்க முடியல. பயங்கரவாத தலைவர்கள் இப்போ வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் இருக்குமோ, தூங்கும்போது யாராவது சுட்டுடுவாங்களோன்னு ஒரு விதமான பாரனோயா பயத்துல இருக்கிறதா சில அறிக்கைகள் சொல்லுது. குறிப்பா ஹாஃபிஸ் சயீத் போன்ற முக்கிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அவங்களோட நெருங்கிய கூட்டாளிகள் ஒவ்வொருத்தரா காணாம போய்க்கிட்டே இருக்காங்க. இந்த நிழல் யுத்தம் பாகிஸ்தானோட பொருளாதார சிக்கலுக்கு நடுவுல அவங்களுக்கு இன்னும் அதிக அழுத்தத்தை கொடுக்குது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளும் இந்தியாவுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா, எல்லை தாண்டிய பயங்கரவாதம் கணிசமா குறைஞ்சிருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல ஊடுருவல்கள் குறைஞ்சதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். ஏன்னா வழிகாட்டுற தலைவர்களே இல்லன்னா சாதாரண பயங்கரவாதிகள் என்ன பண்ணுவாங்க? பயங்கரவாத குழுக்களுக்கு இடையில ஒருத்தர ஒருத்தர் சந்தேகப்படுற நிலைமை உருவாகி இருக்கு. உன்னோட ஆளுதான் எனக்கு காட்டிக் கொடுத்தான் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே மோதிக்கிறாங்க. இந்த தகவல் தொடர்பு சிதைவுதான் இந்திய எல்லை பாதுகாப்புக்கு மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. இனிமே இந்தியாவுக்கு எதிரா செயல்படணும்னு நினைக்கிற எவனுக்கும் முதல்ல ஒரு பயம் வந்துட்டு போகும்.
இதோட முடிவு என்னவா இருக்கும்? பாகிஸ்தான் இதை தடுக்க முயற்சி பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆனா எதிரி கண்ணுக்கு முன்னாடி இருந்தா சண்டை போடலாம். ஆனா கண்ணுக்கே தெரியாத ஒருத்தர் கூட எப்படி போர் புரிய முடியும்? இதுதான் இப்போ பாகிஸ்தானோட பெரிய சிக்கல். ஒரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி, இன்னொரு பக்கம் அரசியல் குழப்பம். இதுக்கு நடுவுல இந்த மர்ம கொலைகள். பாகிஸ்தான் இப்போ ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல்ல இருக்கு. சுருக்கமா சொல்லப்போனா, தேச துரோகிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தான் இனிமே பாதுகாப்பான இடம் கிடையாதுங்கிறது உறுதியாகிடுச்சு. இந்தியாவின் எதிரிகள் மண்ணுக்குள் புதைக்கப்படும் ஒவ்வொரு நிகழ்வும் தேச பாதுகாப்பில் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வருதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அடையாளம் தெரியாத நபர்கள் நிஜமாவே யாரு? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.